வந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது சவுண்டு மேலே கேட்டோம்னா நாங்கள் நேராக வண்டியில் வந்துக்கிட்டு இருந்தேன். மாடு மேய்ச்சவங்களை கேட்கும்போது சவுண்டு மடார்னு கேட்டுச்சு. கால் மணி நேரம் வண்டியே இல்லை. இல்லாததுக்கு அப்புறம் மேலே மேகத்துக்குள்ளே போயிடுச்சு. மேகத்தில் போயிட்டு அப்புறம் 10 நிமிஷம் சென்று தான் அந்த நடு ரோட்டில் கிராஸ் பண்ணி வந்து நடுவில் நின்றுச்சு. நின்றுச்சு, பிளாக் ஆயிருச்சு வண்டி. அப்புறம் நாங்கள் ஒரு 20 பேர் சேர்ந்து தள்ளி அதை நிப்பாட்டி வச்சோம் வண்டியை. மேலே மடார்னு சவுண்டு கேட்டுச்சு. இதில் அடிச்சு இதெல்லாம் ரெக்க உடிஞ்சிருக்கு பாருங்க. மேலே மலையில தான் அந்த அங்கே ஆடு மேய்ச்சவங்க தான் சொன்னாங்க. மாடு மேய்ச்சவங்க இது மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னே நம்ம பார்த்தா ரெக்க உடிஞ்சிருந்துச்சு. பிளாக் ஆகி ரோட்டில் நின்னோன்னா அப்புறம் ஒரு 10 பேர் சேர்ந்து தள்ளி வந்து ஒரு நிப்பாட்டி ஆப்ரேட்டர் உள்ளே இருந்தவங்களுக்கு என்ன தேவை பத்திரமா இருக்குன்னு சொல்லி தண்ணி கிண்ணி எல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம். எந்த காயமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ரொம்ப சாமர்த்தியமாக ஆயிட்டாப்புல உண்மையில். வேறு யாரும் எந்த ஆப்ரேட்டரும் செய்ய முடியாது. ஆனால் 4 வண்டிக்கு பின்னாடி தான் நான்லாம் வர்றேன்.
சாமர்த்தியமா
ரொம்ப சாமர்த்தியமா. எந்த வண்டியுமே இல்லை, எந்த வண்டியெல்லாம் 4 வண்டி ரொம்ப சாமர்த்தியம் பாட்டாப்புல.
அது தாமதம் போயிட்டு
இல்லைன்னா அவருக்கும் ஆபத்து, வந்த இடையில மாட்டிருந்தா எங்கள் காருக்கு ஆபத்து, எல்லாருக்கும் ஆபத்து வந்திருக்கு. ஆனால் 4 வண்டி முன்னாடி தான் பின்னாடி வர்றேன். நான் ரொம்ப சாமர்த்தியம் ஆயிட்டாப்புல. நல்ல நேரம் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷம்.
டிரைவரு ரொம்ப திறமை உள்ள ஆளு இறக்கி இருக்காப்புல, பாராட்டணும்.
மாரியம்மா தான் காப்பாத்தி இருக்குது. நார்த்தாமலை முத்து மாரியம்மா தான் மேலே காப்பாத்தி இருக்கு.
சார் பைபாஸ் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியெல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருந்துச்சு. வேறு திறமையை இறக்கிட்டார் சார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். யாருக்குமே அடி இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
நல்லா நீட்டா. ஆமா, நான் பார்த்தா இறக்கி அங்கேருந்து வரும்போது பார்த்துட்டான். திறமை டிரைவர் உள்ள ஆரிச்சன் பண்ணி இறக்கிட்டாப்ல. முறைமை நல்லா சவுண்டெல்லாம் ரவுண்டு அடிச்சு பார்த்துருக்காப்ல. எங்கன்னா இறக்கணும், பைபாஸ் ரோட்ல இறக்கணும்னு இறக்கிட்டாப்ல. திறமையை பாராட்டணும். நல்லா இருக்கும்.
திருச்சியில் பயிற்சி விமானம் ரோட்டில் தரை இறங்கிய நிலையில் அந்த சம்பவம் நடந்ததை நேரில் பார்த்தவர் விமானியின் திறமையை பாராட்டி பேசியுள்ளார்.